வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய மருத்துவ குறிப்பு பித்தப்பை கல். பித்தப்பை கல் கரைக்கிறதுக்கு, இல்லை எனக்கு வந்து போயிருச்சு, இல்லை எனக்கு ஆரம்ப நிலையில் இருக்குது, எனக்கு வந்து சரி பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு நம்ம வந்து ரொம்ப சுலபமான வீட்டிலேயே இதை தீர்வு பண்ணலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா apple cider vinegar. Apple cider vinegar நாட்டு மருந்து கடையில், சூப்பர் மார்க்கெட்டில், ஆன்லைனில் கிடைக்கும். இந்த ஆப்பிள் சீடர் வினிகரை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 ml அளவுக்கு காலையில் வெறும் வயிற்றுல நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி 100 ml தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிங்க. இது பல்லில் படும்போது என்ன ஆகுனாக்கா பல்லுடைய பாலிஷ் வந்து குறையும். அப்போ நீங்கள் வந்து பல்ல படாமல் அப்படியே மேல் தூக்கி குடிக்கிறது நல்லது. இது வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். சாப்பிட்டு அரை மணி நேரம் கழித்து மற்ற உணவுகளை எடுத்துக்கலாம். இது பித்தப்பை கற்களை அதிகமாக உற்பத்தி பண்ணாமலும் அதை சரி பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்கும்.